2022ல் KGF Chapter 2, Kantara, 2025ல் Mahavatar Narasimha, Kantara the legend chapter 1ன்னு ரெண்டு முறை ஒரே வருஷத்துலேயே பேக் டு பேக் 300 கோடிக்கும் அதிகமான வசூல் கொடுத்த ஒரே சவுத் இந்தியன் ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் Hombale films. இவங்க ப்ரொடக்ஷனில் அடுத்தடுத்து வரப்போகிற படங்கள் என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். KGF Chapter 3 இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை 2026 லாஸ்ட் இல்லைனா 2027இல் ஸ்டார்ட் பண்ணி 2029இல் படம் ரிலீஸ் ஆகும்னு ப்ரொடியூசரே ஷேர் பண்ணியிருக்காரு. Salaar 2 ஷௌரியங்க பருவம் லேட்டஸ்ட்டாக பிரசாந்த் நீல் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் என்னோட சினிமா கெரியர்லேயே Salaar 2 படம் தான் பெஸ்ட் ஒர்க்காக இருக்கும்னு பிரசாந்த் நீல் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த இயருடைய எண்டில் Salaar 2 படத்தோடைய அப்டேட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். Kantara Chapter 2 இந்த படத்தையும் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க எண்டு கார்ட்லேயே. என்னோட கெஸ் 2027இல் இந்த படத்தை தேட்டர்ஸில் நாம் எதிர்பார்க்கலாம். Richard Anthony Lord of the Sea இந்த படத்தை ரக்ஷித் செட்டி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் யாருன்னா 777 சார்லி, சப்த சகரடாச்ச எல்லோ மாதிரியான படங்களை நடித்த ஹீரோ. இந்த படத்துக்கு காந்தாரா படம் மியூசிக் டைரக்டர் அஜனீஷ் லோக்நாத் தான் மியூசிக் பண்ணுறாரு. பாலிவுட் ஹீரோ ஹிருத்திக் ரோஷனை ஹீரோவை வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதா அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் எப்போ ஷூட் ஸ்டார்ட் ஆகுங்கிறத மென்ஷன் பண்ணலை. பிரபாஸ ஹீரோவை வச்சு 3 படங்களை Hombale ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு படம் Salaar 2, ரெண்டாவது பிரசாந்த் வர்மா டைரக்ஷனில் ஒரு படம், மகாவதார் நரசிம்மான ஒரு படத்தை இவங்க தான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் பிக் பிளாக் பஸ்டர் ஆகுச்சு. இந்த மித்தாலஜி யூனிவர்ஸ்லேருந்து இன்னும் 6 படங்கள் வரப்போகுது. 2027லிருந்து 2037 வரைக்கும் ஒரு ஒரு வருஷம் கேப் விட்டு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. என்னோட கெஸ் அடுத்தடுத்த படங்களில் Hombale ஃபிலிம்ஸ் பார்ட்னராக உள்ள வரவும் அதிக வாய்ப்பு இருக்குது. பிருத்விராஜ் ஆக்டிங்கில் டைசன் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. பட் அந்த படத்தை பற்றின அப்டேட் எதுவுமே இல்லை. அதே போல் சுதா கொங்கரா டைரக்ஷனில் ஒரு படமும் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த படத்தோட அப்டேட்டும் எதுவும் இல்லை. மொத்தத்தில் 2027லிருந்து வருஷத்துக்கு 2 பெரிய படங்கள் இவங்க ப்ரொடக்ஷனில் வரப்போகுது. KGF, KGF 2, Kantara, Kantara chapter 1, Mahavatar நரசிம்மன பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுக்க காரணம் ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று, லார்ஜர் தென் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு எமோஷ்னல் சப்ஜெக்ட்லையும் ரூட்டடு மித்தாலஜி சப்ஜெக்ட்லையும் ப்ரெசென்ட் பண்ணுறது தான். ரெண்டாவது, மேக்கிங்க்கு தான் அதிகப்படியான பட்ஜெட் இவங்க போடுறாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் சரியாக அமைஞ்சிட்டா இன்னும் பல KGF, காந்தாரான்னு எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே உருவாகும். தமிழ் சினிமாவில் கடைசியாக லார்ஜர் தென் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த படம்னு பார்த்தா எந்திரன் தான். அதன் பிறகு புலி, கோச்சடையான் 2.0, பொன்னியின் செல்வன், இந்தியன் 2 படங்கள்லாம் அதை ட்ரை பண்ணியிருந்தாலும் பெருசாக ஒர்க் ஆகலை. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.